இப்பொழுது ஒரு கலாச்சாரம் வந்திருக்கிறது. அடையாளம் போடுகிற, நான் அடிக்கடி நிறைய இடங்களில் அதை சொல்லி இருக்கிறேன். அடையாளம் போடுவதற்கு ஒரு கை செயின், ஒரு மாலை கொண்டு போவார்கள் அல்லது ஒரு மோதிரம் கொண்டு போவார்கள். கடைசியிலே பள்ளிவாசலுக்கு வந்து மகருடை தாருங்கள் என்று கேட்டால் அந்த அடையாளம் போட்டதையும் சேர்த்து தருகிறார்கள். மகராக கணக்கு காட்டுகிற பொழுது அடையாளம் போட்ட கை செயினும் கணக்கிலே வருகிறது. இது என்ன இஸ்லாம் என்று எனக்கு புரியவில்லை. மகர் தொகை ஒரு பெண்ணை திருமண ஒப்பந்தம் செய்ததற்கு பிறகு கொடுக்கிற ஒரு தொகை அல்லது ஒரு பொருள், அது எதுவாகவும் இருக்கலாம் மகர் கொடுப்பது. ஆனால் மகருடைய உரிமையிலும் நாம் மாற்றி வைத்திருக்கிறோம். மகருடைய உரிமை பெண்களுடைய. மகரை ஒரு கணவன் தீர்மானிக்க முடியாது. மகரை தீர்மானிக்க வேண்டியது பெண்கள். என்ன தர வேண்டும் என்று நீங்கள் தான் கேட்க வேண்டும். ஆனால் அதிலும் நாம் கோழைகளாக இருக்கிறோம். அந்த சட்டத்தையும் மாற்றி வைத்திருக்கிறோம். தருவதை வாங்கி கொண்டு போகிறோம். ஏதோ ஒரு 2 பவுன் ஒரு பவுன் ஒரு நகை கிடைத்து விட்டது என்கிற வருமானத்தோடு போகிறோமே தவிர அங்கு மார்க்கத்தை கவனிப்பது கிடையாது. சட்டப்படி வடிகாரனிடத்தில் கேட்க வேண்டும், என்ன மகர வேண்டும் என்று மணமகன் கேட்க வேண்டும். வடிகாரன் அந்த பெண்ணிடத்திலே கேட்க வேண்டும், உனக்கு என்ன மகர் வேண்டும் என்று கேட்க வேண்டும். அவர் டிமாண்ட் பண்ண வேண்டும், எனக்கு இதுதான் மகராக வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதை அந்த மணமகன் கொடுக்க முடியுமாக இருந்தால் தான் அவன் திருமணம் முடிப்பதற்கு சக்தி பெற்றவன். மார்க்கத்தினுடைய அடிப்படை அதுதான், மார்க்கத்தினுடைய விஷயம் அதுதான். ஆனால் நாங்கள் அதை மாற்றி வைத்திருக்கிறோம். ரைட், அது எப்படியோ சமுதாயத்தில் மாறி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் எல்லா இடங்களிலும் விட்டுக் கொடுத்ததனுடைய விளைவு இன்று இந்த மார்க்கத்தினுடைய இபாதத்துகள் எல்லாம் எங்களுக்கு மிக பெரும் ஒரு கணக்கில்லாத விஷயங்களாக மாறி போயிருக்கின்றன. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த இரண்டு அடிப்படைகளையும் நாம் எல்லா இடத்திலும் மனதிலே வைக்க வேண்டும். ஒரு இபாதத் என்று வந்தால் அதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி செய்திருக்கிறார்கள், காட்டியிருக்கிறார்கள் என்கிற அடிப்படை எங்களுக்கு புரிய வேண்டும். அடையாளம் போடுகிற நகையை மகராக சேர்ப்பது அது ஒரு அன்பளிப்பு. அன்பளிப்பு வேறு, மகர் வேறு. திருமணத்திற்கு முன்னர் திருமணம் முடிக்கிற ஒரு பெண்ணுக்கு ஒரு மணமகன் சார்பாக அன்பளிப்பு ஏதேனும் கொடுக்கலாமா என்றால் கொடுக்கலாம். அது திருமண ஒப்பந்தமாகி இருக்கிறது, அன்பளிப்பாக கொடுக்கிறேன் வழிகாரன் மூலமாக கொடுக்க விரும்பினால் கொடுக்கலாம். ஆனால் அதை மகரிலே கொண்டு போய் கணக்கு சேர்க்கக்கூடாது. இன்னைக்கு நாம் அப்படித்தான் நிறைய திருமணங்களில், நான் ஒரு ரெஜிஸ்டாராக இருக்கிற காரணத்தினால் தெரியும், நிறைய திருமணங்களிலே மகர் தொகை எவ்வளவு என்று கேட்டால் 2 பில் கொண்டு வருவார்கள். ஒரு பில் அடையாளம் போட்டது, இன்னும் ஒரு பில் மகருக்கு வாங்கினது, ரெண்டையும் சேர்த்து போடுங்க. அது தெளிவுபடுத்தினாலும் சில நேரம் விளங்குவதில்லை. இது ஒரு இபாதத்.
இந்த இபாதத்தில் ரசூலுல்லாஹ் இப்படித்தான் நடந்திருக்கிறார்களா, இதை அனுமதித்திருக்கிறார்களா என்கிற விஷயத்தை நாம் தேட வேண்டும், யோசிக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு இபாதத் என்று வருகிற பொழுது நாம் எடுத்த எடுப்பிலே இதை கூடாது என்கிறோம் என்றால் வெறுமனே அதை கூடாது என்று சொல்வதல்ல. கூடும் என்று சொல்லுகிறோம் என்றால் வெறுமனே அதை கூடும் என்று எடுத்துக்கொள்ளவும் கூடாது. கூடாது என்றால் ரசூலுல்லாஹ் அதை செய்யவில்லை என்பதற்கான ஆதாரம் என்ன? கூடும் என்றால் ரசூலுல்லாஹ் செய்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் என்ன?